இதே kanimozhi தான் போன தேர்தல் அப்ப சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலமும் தமிழ்நாடுனாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க, டாஸ்மாக் கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எது ஏதாவது பண்ணிருக்காங்களா? எதுவுமே பண்ண கிடையாது. கள்ளச்சாராய பலி இவங்க ஆட்சியில தான் நடந்திருக்கு. அதுக்கு உண்மையாவே இவங்க வெக்கப்படணும், வேதனைப்படணும். கனிமொழி அக்கா, எத்தனை கொலைகள் தமிழ்நாட்டுல நடக்குது? எந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்ல, வயது பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, முதியவருக்கும் பாதுகாப்பு இல்லாத மாநிலம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. மக்கள் வந்து இந்த திருட்டு திமுக மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. ஆட்சிக்கு வரும்போது எடப்பாடியார் ஆட்சியில வந்து கொலை நடந்துச்சு, அதை விட நாங்க அதிகமா கொள்ளையடிப்போம். அப்ப அவ்வளவு கொலை நடந்துச்சு, அதை விட அதிகமா நாங்க கொள்ளையடிப்போம். இவ்வளவு கற்பழிப்பு நடந்துச்சு, இதை விட அதிகமா கற்பழிப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தமிழகம் வந்து இருட்டுக்குள்ள இருக்கு, நாங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம்னு சொல்லி வந்தாங்க. தமிழகத்தை இன்னைக்கு அகல பாதாளத்துல தள்ளுனது இந்த திருட்டு திமுக தான். குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, அம்மா உணவகம் வந்து செயல்படுத்துறதுக்கு பணம் கிடையாது. இவங்க அப்பாவுக்கு எழுதாத பேனாவுக்கு எதுக்கு சார் சிலை? யார் பணம்? அது மக்களோட பணம். இப்ப மூவாயிரம் கொடுத்தாங்க பொங்கலுக்கு, போன வருஷம் ஏன் கொடுக்கல? இவங்க வந்து எல்லா ரேஷன் கடையிலயும் பேனர் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறீங்க? அது எங்களோட பணம். துர்காம்மா வீட்டு பணமோ கீதா ஜீவன் வீட்டு பணமோ கிடையாது. தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். மிகப்பெரிய ஒரு கூட்டணி, வெற்றி கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து இங்க துவக்கி வைக்கிறாரு. இந்த திருட்டு திமுக இருந்து தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. அவங்க சொல்றாங்க தமிழ்நாடு தலை குனியாது, நிச்சயமா தலை குனியாது. ஏன்னா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது. அப்படி இருக்கும்போது நிச்சயமா தமிழகம் தலை குனியாது. இதே kanimozhi தான் போன தேர்தல் அப்ப சொன்னாங்க, இளம் விதவைகள் அதிகம் உள்ள மாநிலமும் தமிழ்நாடுனாங்க. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து மதுவிலக்கு அமல்படுத்துவோம்னு சொன்னாங்க, டாஸ்மாக் கடைகளை குறைப்போம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் எது ஏதாவது பண்ணிருக்காங்களா? எதுவுமே பண்ண கிடையாது. கள்ளச்சாராய பலி இவங்க ஆட்சியில தான் நடந்திருக்கு. அதுக்கு உண்மையாவே இவங்க வெக்கப்படணும், வேதனைப்படணும். கனிமொழி அக்கா, எத்தனை கொலைகள் தமிழ்நாட்டுல நடக்குது? எந்த குழந்தைக்கும் பாதுகாப்பு இல்ல, வயது பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, முதியவருக்கும் பாதுகாப்பு இல்லாத மாநிலம் தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்குது. மக்கள் வந்து இந்த திருட்டு திமுக மேல மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில தான் இருக்காங்க. ஆட்சிக்கு வரும்போது எடப்பாடியார் ஆட்சியில வந்து கொலை நடந்துச்சு, அதை விட நாங்க அதிகமா கொள்ளையடிப்போம். அப்ப அவ்வளவு கொலை நடந்துச்சு, அதை விட அதிகமா நாங்க கொள்ளையடிப்போம். இவ்வளவு கற்பழிப்பு நடந்துச்சு, இதை விட அதிகமா கற்பழிப்போம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தாங்க. இதெல்லாம் இல்லைன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. தமிழகம் வந்து இருட்டுக்குள்ள இருக்கு, நாங்க வெளிச்சத்துக்கு கொண்டு வரோம்னு சொல்லி வந்தாங்க. தமிழகத்தை இன்னைக்கு அகல பாதாளத்துல தள்ளுனது இந்த திருட்டு திமுக தான். குழந்தைகளுக்கு லேப்டாப் கொடுக்கறதுக்கு பணம் கிடையாது, அம்மா உணவகம் வந்து செயல்படுத்துறதுக்கு பணம் கிடையாது. இவங்க அப்பாவுக்கு எழுதாத பேனாவுக்கு எதுக்கு சார் சிலை? யார் பணம்? அது மக்களோட பணம். இப்ப மூவாயிரம் கொடுத்தாங்க பொங்கலுக்கு, போன வருஷம் ஏன் கொடுக்கல? இவங்க வந்து எல்லா ரேஷன் கடையிலயும் பேனர் வைக்கிறாங்க, எதுக்கு வைக்கிறீங்க? அது எங்களோட பணம். துர்காம்மா வீட்டு பணமோ கீதா ஜீவன் வீட்டு பணமோ கிடையாது. தமிழக அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு கட்டத்துல நம்ம அடி எடுத்து வச்சிருக்கோம். மிகப்பெரிய ஒரு கூட்டணி, வெற்றி கூட்டணி. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு வந்து இங்க துவக்கி வைக்கிறாரு. இந்த திருட்டு திமுக இருந்து தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் பிறந்திருக்கு. அவங்க சொல்றாங்க தமிழ்நாடு தலை குனியாது, நிச்சயமா தலை குனியாது. ஏன்னா இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, இந்த கூட்டணி தான் ஆட்சி அமைக்க போகுது. அப்படி இருக்கும்போது நிச்சயமா தமிழகம் தலை குனியாது.